மோடி கூட பேச தெளிவான சத்தியத்தை நமக்கு போதிக்க கத்த நம்ம உற்சாகப்படுது நமக்கு ஆனியா ஆண்டுக்கு நன்றி சக்தி அப்போது

போதும் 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 அதாவது ஒரு ஜனத்தின் நீத்திரோட பேசி அவர்களோட சொல்ல வேண்டியதாவது பட்டயத்தை தேசத்தின் மேல் பண்டிகை தேசம்னா கிராமம் இல்ல பட்டணம் இல்ல தேசம் இந்திய தேசம்னா எத்தனை மாநிலம் எத்தனை மாநிலம் எத்தனை மாவட்டம் எத்தனை கிராமம் எத்தனை குடும்பம் எத்தனை தெருக்கள் எத்தனை மனிதர்கள் அப்படி போது கணக்கு அப்போ தேசத்தின் மேலே பட்டயம் வருதான் தேசத்தின் மேல் பட்டயம் வர பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் ஒருவனை அழைத்து ஒருவனை உங்கள் எல்லையில் தங்கள் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைக்க சொல்றாரு அவனை காவல்காரனா வை அந்த பட்டயத்துக்கு ஜனங்க தப்பி வைத்துக் கொள்ளும்படி ஆமா படை ஏற்பாட்டில் தேவ கர்த்தன் சொல்றாரு தேசத்திலே பட்டயத்தை வர பண்ணுங்கள் புதிய பாட்டில் பிசாசு பிசாசு திருடவும் கொள்ளவும் அழிந்து வருகிறானே என்று ஆமா பிசாசு தான் பட்டயத்தை கொண்டு வர பட்டயம் நியாய தீர்ப்பு சதக் சதகள் பட்டயத்தால் போடுறது சாபத்தால பாபத்தால வியாதியால வறுமையால தேசத்தின் மேல உலகம் நடக்குது சந்தேகத்தை போய் நீங்க பத்திரிகை செய்தி பாருங்க தொலைக்காட்சி நியூஸ் எல்லாம் பாருங்க டெய்லியும் பாருங்க எங்க பார்த்தாலும் பட்டயம் தான் எங்க பார்த்தாலும் பிரச்சனை தான் எங்க பார்த்தாலும் போல தான் எங்க பார்த்தாலும் வரும தரித்திரம் எல்லா கேட்டுப்பாடும் நடக்குது தேசத்துல என்னைக்கு எல்லா நாட்களும் நடக்குது ஆனால் காவல்காரன் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவலாக காவல்காரனாக வைத்த பின்பு அந்த காவல்காரன் தான் அந்த காவல்காரன் எல்லாரும் மாதிரி இருக்கக்கூடாது அந்த காவல்காரன் இயேசு இயேசுதான் காவல்காரன் இயேசு தான் பிசுவாசிக்கிறிகளுக்கு மனுஷ தப்பி வைக்க முடியும் பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தர்த்தத்துக்கு பாதாளத்துக்கு பொள்ளாத மனிதர்களுக்கு எல்லாத்துக்குமே இயேசு தப்பிப்பார் அந்த காவல்காரன் இயேசு தன்னகத்தையே கொண்டவனாக இருக்கணும் இயேசு காவல்காராக இருந்தார் பத்தியை மார்முக யோவா இல்லை பிஸ்வாசு திருறது கொண்டது பட்டை எங்கே போ வருது இயேசு ஓடி ஓடி என்ன பண்ணார் காவல் காக்கிற விசாசத்துறாரு வியாதி இதாக சுகமாக்குறாரு அப்போ அந்த காவல்காரனாக காவல்காரனை வைத்த பின்புன்னு சொல்லப்படுது காவல்காரன் இல்லாத வீடு எப்படி யோசனை பண்ணி பாருங்க காவல்காரனே இல்லை வீட்டை கொள்ளை அடிக்கிறாங்களா இல்லையா காவல் இல்லாத வீட்டில் காவல்காரன் ரைப்பில் வச்சு நின்றுப்பான் காவல் இப்போ திருட வந்தோன்னா ஓடி வெளியே ஓடிடுவான் காவல்காரனே இல்லைனாக்கா அது உரிமையாக வரான் இந்த வீட்டில் காவலே இல்லைன்னு அதனால ஏசு தான் ஒரு வேலை படி உங்களுக்கு வாட்ச் வேணும் காவல்கார் உங்கள் வீட்டில் இல்லைனா நீங்களே இயேசு உள்ளது தான் உங்க உங்கள் ஏரியா பக்கம் பிச்சா அசுத்தாய் வராங்க இயேசு உள்ளத்தில் இருக்கணும் இயேசு தான் காவல்கார் ஏசு தேவன் தனக்கு உலகத்துக்கு பற்றினாக்கா இந்த பிசாசும் தெரியும் பொல்லாத மனிதன் தெரியும் தண்டனும் படி தண்டனை கூட அந்த அந்த பக்கம் வர மாதிரி அனுமதிக்க மாட்டார் ஆண்டவர் உள்ளே இயேசு இருக்கணும் இயேசுவை தேவன் தனக்கு மூடி உலகத்துக்கு வெளிப்படுத்தினா பசு தாவியானவர் பிதா குமார் பசு தாவியான் உள்ளத்தில் இருந்தார்னாக்கா அந்த வீட்டை பட்டயம் நெருக்காது நியாய தீர்ப்பு நெருக்காது பிசாசு நெருக்காது வியாதி நெருக்காது பிரச்சனை நெருக்காது அப்போது இயேசு வாங்கி அந்த காவல்காரர் நமக்குள்ளே இருந்தோம் புதிய ஏற்பாட்டில் அந்த மாத்தாள் சொல்கிறான் அவன் தம்பி வியாதி பட்டு செத்துட்டான் கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வரீங்க இயேசுவே நீ இங்கே இருந்தீரானால் என் சகோதரம் மறிக்க மாட்டான் சொல்றாம்பார் கரெக்டா ஏசு இருந்தாங்க மறிக்க மாட்டாங்க அப்ப ஏசு இல்லை அந்த வீட்டில் அதனால வியாதி வந்து என்ன பண்ணுது பிசாசு முத்தி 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 கட்சியில் லாஸ்ட் சேர்த்தே முட்டா கட்சியில் அடமும் பண்ணி நாலு நாள் ஆகி போச்சு அப்போ சொல்றா மாத்தாள் ஏசப்பா நீ மட்டும் எங்கள் வீட்டில் வந்து போய் நின்றுனாக்கா காவல் காரணாதினா இது நடத்திருக்காது ஏன்னா எங்கள் வீட்டில் ஏசு இல்லாத போயிட்டாரு நீ இல்லை நீர் இல்லாத போயிட்டு சொல்ற கிட்டே சொல்றா அப்போ அந்த வசதி தெரியுங்க யோவான் பரோராம் அதிகாரம் யோவான் பதினொன்று நாலு அஞ்சு ஆறு படி யோவான் யோவான் இல்லை யோகான் பதினொன்று மூணு நாலு அஞ்சு படி ஆ அதாவது அவன் வியாதியா இருக்கிறதற்காக வியாதியா இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது வியாதியா இருக்க கேள்விப்படுறாரு கேள்விப்பட்டு என்ன பண்ணாரு அங்க சொன்னா கூட இங்க வியாதி சுகமாயிடும் ஆனா அவர் சொல்லலை அது சொல்லவே இல்லை ஏன்னா தேவடைய மகிமை விளங்குவதுக்கு ஏதுவாக இருக்குது ஏன்னா இவனை சத்து உயிரோடு ஏற்ப இந்த செய்தி உலகம் எல்லாம் போய் நாம மகிமைப்பட போகுதுன்னு சொல்லிட்டு வியாதியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு நிவர்த்தி பாவம் நிவர்த்தி ஜீவ சருமத்தான் கொடுத்து கொடுக்கவே இல்லை இன்னும் ரெண்டு நாள் உட்காந்து கம் அமைதியாக வாய்ப்பு நடிக்கிறார் இது எதை குறிக்க தெரியுமா நீ கூட உங்க குடும்பத்துக்கு யாராவது வியாதி வரும்போது தருத்து இருந்தாக்கா ஜீவசரம் தேவன் தனக்கு உள்ளது ஒரு பாவ நிபுத்தி ஜபம் படாத அமைதி உட்காந்து கவலைப்பட்டு தான் வியாதி பிடித்து கட்சியிலே சேர்த்து அடங்கும் பண்ணி மண்ணு போட்டு முடிவிட்டாங்க அதாங்க செய்கிறார் ஏன்னா நான் போய் நாலு நாளைக்கு அப்புறம் அவனை உயிரோடு இயேசு ஏசு கூட உயிரோடு ஏற்ப முடியும்ன்றதை நிரூபிக்கிறதுக்காக அமைதியே இருந்தார் ரெண்டு நாளாக இன்னும் போவே இல்லை போகவும் இல்லை அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யவும் இல்லை ஜீவ ச பாவத்துக்கான பரிகாரத்தை தேவனும் வந்து வியாதி சுகமும் ஆகலை இது அர்த்தம் புரியுதா நீங்கள் கிறிஸ்துவே தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத வரைக்கும் பட்டயம் நியாயத்திற்கும் உங்க வீட்டை விட்டு கடந்து போவாது சாபம் மரணம் வியாதி வருமா தரித்திரம் கடந்துள்ள மாறாது அப்போ பதினாறு பண்ணிக்க பண்ணிக்கிற बड़ी बस रहेवा हाँ पैनारे போதும் என்ன என்ன அர்த்தம்னா காவல்காரன் இல்லாத அதுதான் இதுதான் காவல்காரன் இல்லாத வீடு எப்பா எங்க வீட்டுக்கு வாட்ச்மேன் இருந்திருந்தாக்கா எங்க வீட்டை திட்டு போயிருக்காது வாட்ச்மேன் இல்லாத போயிட்டாரு அதனால திருட உள்ள புகுந்து எல்லாத்தையும் திருடி போயிட்டான் யார் அந்த திருட பிஷாசு திருடி கொண்டு அழிச்சுட்டான் யார லாசருவேன் அப்போ காவல்காரன் இல்லாத வீடா இருக்கக்கூடாது அதான் சொன்ன பாரு மார்த்தால் இயேசு இடத்தில் வந்து ஆண்டவரே நீர் இங்கே இருத்தீரானால் அங்க இயேசு இல்ல இயேசு இருந்தா என்ன பண்ணிருப்பாரு வியாதி பட்டா பார்த்து வேடிக்கை பார்த்துருப்பாரு நம்ம ஐயோ வியாதி வந்துச்சே டாக்டர் கிட்ட போவோமே நம்ம நாக்கு ஜம்பு உச்சு கொட்டின்னு இருப்போம் பாவனை வித்தி பண்ண தேவன் தர குலத்துக்கு கொடுக்க தெரியலாம் நீ இந்து புரோதி கிடையாது ஒரு வியாதி பட்டிருந்தா இயேசு பட்டுன்னு ஆயிரத்தி யோசனை பண்ண மாட்டார் நாடே நல்ல மேய்ப்ப நல்ல மேய்ப்பத்த நாடுகளுக்காக ஆமா அந்த வேலையை செய்வாரு சீவ சரீரம் ஜெயவரத்தம் நன்ம தீமை கனி சாப்பிட்டுதான் அது ஏதோ ரூபத்தில் வியாதி பிடிச்சி முத்தி மரணத்துக்கு ஏதோ போய்கிறான் மரணத்தை நோக்கி போறான் ஏசு பார்த்து தான் பற்று வேடிக்கை பார்த்து பற்று ஒரு ஜீவனை கொடுத்து பாவத்துக்கான பரிகாரம் தேவனுக்கு வந்து முழுவதும் அது ஒரு பசு தாவி இறக்கி அந்த வியாதியை ஸ்டாப் பண்ணி அதான் காவல்காரன் வேற ஆஹ் காவல்காரன் இல்லாத வீடு எப்படி வச்சு பார்த்தியா மரணம் நேரிடும் வியாதி வரும் தத்திர வரும் அவமானம் வரும் வெக்க வரும் நிந்த வரும் காணாவூர் கல்யாணத்தில் இயேசு காவல்காரர் மாதிரி கேட்டார் பாருங்க திராட்சை ரசம் குறைவு போட்டு போச்சு காவல்காரங்க இயேசுவே இருக்காங்க என்ன ஆயிருக்கோம் காணாவூர் கல்யாணம் அவமானமாக கூட்டிருக்கோம் தண்ணி திராட்சை மாற்றி யாருக்கும் தெரியல கல்யாண வீடு அந்த காணாவூர் கல்யாணத்தில் வீட்டில் திராட்சை திராட்சாசம் குறைவு போட்டு போய் எவ்வளோ நடந்துக்குது அந்த மாதிரி சைத்திரம் சொல்லுது திராட்சை வீட்டில் திராட்சாசம் குறைவாது வாய்நாளெல்லாம் சொல்லிப்பாங்க அந்த மாப்பிள்ளையை பொண்ணையும் பார்த்து அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான இடம் அந்த அந்த இடத்துல ஏ சென்றார் காவல்காரர் ஆமா டக்குன்னு ஒரு அற்புதம் செய்யறார் தெய்வம் தனக்கு உலகத்து திருசு கொடுத்த ஒரு அற்புதம் தண்ணி கொடுத்து ராஜ்யம் ஆயிடும் அஞ்சப்பு ரெண்டு மீன் ஏ சங்கத்தாரு மாடு தானே தோத்திரம் பண்ணார் அஞ்சப்பு ரெண்டு கழுகி போச்சு எங்கெல்லாம் ஏசுக்கிறாரோ அங்கெல்லாம் பிசாசு வெக்கப்பட்டு போயிடுவாங்க பிசாசு காரியம் வாழ்க்காது அவர் காப்பாற்றுவார் விடுதலை ஆக்குவார் சுகம் கொடுப்பார் விடுதல் எல்லாமே செய்வார் அதுதான் ஏசு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழாதே இயேசு உள்ளத்தில் வைத்துக் கொண்டு எந்த போய் எந்த தேசத்துக்கு தேவன் தன தரக்குழு கொடுத்தா பசு தாவையும் இருப்பாரு ஆமா எந்த கல்லணும் எந்த திடனும் எந்த பிசாசும் உன்னை அழிக்கவும் முடியாது கொள்ளவும் முடியாது திருடவும் கையை தட்டாலியா ஆமா இயேசு இல்லைன்னா அந்த இடத்துல பிசாசு தான் இதயத்திலையும் உன் குடும்பத்திலேயும் இருப்பான் அவன் பட்டயத்தை கொண்டு வர்றதும் வியாதி கொண்டு வர்றதும் பிரச்சனை கொண்டு வர்றதும் அவமானத்தை வெக்கத்தை சண்டை சாடி பிரிவில வறுமை கடன் தொல்லை ஏகப்பட்ட பிரச்சனை வச்சுக்கிறான் பிசாசு அதனால்தான் ஏசுவை சொந்த ரசகராக ஏற்றுக்கொள்ள வருத்தப்பட்டு பார சுபக்குள்ளே எல்லோரும் எடுத்து வாருங்க நானே ஜீவப்பம் இந்த அப்பத்தை புசித்து திராட்சத்தை பானம் பண்ணுங்கள் நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் என்று என் வார்த்தைகள் நிலைத்திருந்தால் எந்த பிசாசும் வாழ்க்கையில் மேற்கொள்ள முடியாது வாய்நாளெல்லாம் ஜாலியாக வாழ்ந்துட்டு பரவதுக்கு போய் சேர்ந்துடலாம் வாடாப்பா இந்த ஏசு வானா எனக்கு வானா காவலாளி இல்லாத வீடு இங்கே பாரு மாத்தாள் வீட்டில் ஏசு இல்லாத வீட்டில் மாத்தாள் பரியாத வியாதி போட்டு அய்யோ அய்யோ ஐயோ சகோர ஆயினானே ஐயோ ஏசு இல்லையே ஏசு இல்லை இவங்களே பாவனை உறுதி பண்ணியிருக்கலாம் தெரியல அவங்களுக்கு அதுக்கப்புறமா தான் அந்த ஜீவ சர்வ ரத்தத்தை சிலுவையில் குத்துட்டு போட்டீங்க உலங்கெல்லாம் போய் நீங்களே பாவனை வந்து பண்ணி நீங்களே ஜனங்களை விடுதலை ஆகுங்க சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அதனால் நீ கூட உங்கள் குடும்பத்தில் யாராவது வியாதிப்பட்டு திருடன் ஆகி பிசாசால் பாதிக்கப்பட்டு தான் தலைமையில் கவிச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு தான் மாத்தால் கவலைப்பட்டு கவலைப்பட்டு வியாதி புத்தி புத்தி கட்சி சேர்த்து போய் கட்சி அடக்கம் பண்ணி ஆகி நாலு நாள் ஆகி போச்சு அதுக்கப்புறம் இயேசு வராரு வந்து என்ன பண்ணாரு நான் பரித்தோரு கூட உயிரோடு ஏற்ப முடியும்னு சொல்லி இந்த சம்பவத்துக்குள்ள நிரூபிச்சுட்டு போனார் ஏன்னா காவலாளி அவர் விசுவாசம் பாவத்தையும் மரணத்தையும் கொடுக்குறான் ஏசு உழித்தையிலே கொடுக்குறாரு கையை திட்டவர்கள் ஏசு சொல்றாரு ஏ சொல்ல நானே உழித்தும் ஜோனமா இருக்கிறேன் அவ்வளவு பேர் ஏசு உள்ளத்துல வச்சுட்டு நீ கவலைப்படக்கூடாது ஆமா ஏசு பிசாசு மரணத்தை கொடுக்குறான் ஏசு உழித்தையில கொடுக்குறாரு அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாரம் மூணு உலகத்துக்கு தான் இருப்பாரு லாஸ்ட்லேயே வெளியே வரணும் மரணம் டெய்லியும் பசுத்தா வெளியே ஒரு சத்தம் உயிரோடு வந்துட்டான் அதனால் இவ்வளோ பேர் ஏசு வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ரசனையாக வாயலானீங்க அவன் ஏசு இல்லாமல் ஒரு நிமிஷம் இருக்காதிங்க நாடே திராட்சை நீங்கள் வாழ்க்கையில் அவன் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கணிகளை கொடுப்பான் சொல்லப்படுது அப்போது தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லையில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைத்து அந்த காவல்காரன் தான் ஊழியக்காரன் கிராமங்கள்தோறும் சபை இருக்குது தோறும் சபை இருக்குது அங்கே பாஸ்டர் என்ன பண்ணாரு அவர் தான் காவல்காரர் கிறிஸ்துவை தேவ தரகு உலகத்து கொடுத்து விசுவாசத்தை வந்து விசுவாசிகளை பாதுகாக்கணும் அவர் இயேசு போல இருக்கணும் ஆமா ஏசுரத்த சகல பாவங்கள இன்னைக்கு ஆமா ஏசுரத்த தேவனுக்கு ஆதம் வந்து முழு உலகம் கொடுக்கணும் சகல பாவம் சுற்றி வந்து பசு தாய் வந்து தேவத காப்பாத்தி உண்டலாம் அந்த மாதிரி ஊழிகாட்டா இருக்கணும் ஆமா ஊழிகாரன் உன்னை கெடுத்து பேசி உன்னை திட்டி சப்தி அப்படிப்பட்ட ஊழிகாட்டாக இருக்க கூடாது இயேசு போல ஊழியக்காரன் இயேசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட ஊழியக்காரன் அப்படிப்பட்ட சபையில் நீங்கள் அங்க மாந்தீங்கன்னா அந்த மாதிரி ஊழியக்காரனுக்கு விசுவாச பாக்கியசாலிகள் அவர் எங்கே போனாலும் விசுவாசிக்கலாம் ஜெமிப்பார் தெய்வ தர குழு அசுத்தம் தோத்தார் பசுத்த இறக்குவாரு ஊழியே ரசனையாக இருக்கும் ரகலியாக தான் இருக்கும் அதனால் நீங்களும் அந்த இயேசு உள்ளத்தில் வச்சுக்கோங்க பெரிய கம்ப சுத்திரம் இல்லை எப்படி பிசாசு உள்ளடான் பட்டயத்தை எப்படி கொடுறான் நியாயத்து இருப்பேன் வியாதி வன்பத்தை நண்பன் தேவைக்கார தேவனுக்கு உலகத்துக்கு பிசாஸ் வந்து உனக்கு எல்லா தொல்லையும் கொடுக்குறான் நன்மத்தையும் மரியாதை கட்டி புஷ்கிருந்தா இல்ல ஆமா சாவுன்னா பாவம் சாபம் மரணம் வியாதி வன்மத முடிவு தான் சாவு மரண சக்திகளெல்லாம் கொண்டு வரான் நன்மை தேவக்கார தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்தா பிசாசு காவலாளியாக ஒன்று ஐச்சே போடுறான் ஏசு காவல ஏசு தேவன் இது உயிர் ஜீவ வித்தது கேட்டு ஏசு அவனை வழி என் பிதா ஜீவ குமார ஜீவன் ஜீவசர ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு முடிவு நிகருக்கு நிகராக குத்துட்டீங்கன்னா பசு தாய் வருவார் தேவத்துக்கு வருவார் நீ எந்த நாட்டுக்கு போகலாம் எந்த தேசத்துக்கு போகலாம் நீ இங்கிருந்து தூரத்தில் சொல்லலாம் தூரத்தில் ஒரு தாய் தான் கூட விடலாம் ஏசு இங்கே சொன்னாரு தூரத்தில் அன்பு நடக்குது காணாண்டு காணாடி சிறிய மகளே மகன் தூரத்தில் இருக்கிறா இவங்க இயேசுகிட்ட வந்து கெஞ்சிக்கிறா என் மகள் பிஸ்வாசால் கொடியே வேலைப்படுறா எந்த தாய்க்கும் எந்த மகன்தான் பிரச்சனை இல்லாத மகளாக்கிறா எல்லா எல்லா தாய்க்கும் எல்லா மகளும் பிரச்சையான மகள்தான் ஏசு சொல்றாரு ஓ ஏ பெரியது பெரியுது இயேசு ஜீவ தேவன் தெய்வம் தர அத்தனை பிசாசு ஓடி பசுத்தாய் வந்துச்சு வீட்டில் போய் பார்த்தா நல்லா தள்ளெல்லாம் வாரி நல்லா லிப்டிங் எல்லாம் போட்டு நல்லா அப்படி முகெல்லாம் பூத்து அப்படியே சூப்பராக உட்காந்துக்கிறான் இவங்க போய் பார்க்கறா இங்க சொன்னா தூரத்தில் பேய் அஞ்சு மாதிரி பிசுவாசம் கொடியது என்ன வேலை பண்ணாலும் அவ்வளோ கொடியே வேணும் முகம்லாம் பேய் அஞ்சு மாதிரி இருக்குது இவர் இங்கே சொன்னார் போவோம் விசுவாச கிடையாது மக பேய் வந்து முழுத்தாய் பசுத்தாய் அறிஞ்சிச்சு ஐயோ இங்கேருந்து வீட்டுக்கு போய் பார்க்குறா போய் பார்த்தாக்கா அப்படி முகம்லாம் போட்டு நல்லா நல்லா குளிச்சு எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு முகம் எல்லாம் போட்டு எல்லாம் லெவல் எல்லாம் போட்டு நல்லா சூப் என்னடா அல்ல லூயா ஏசு அது மாதிரி செய்கிறேன் ஏசு நல்லவர் அல்ல லூயா ஆமாம் எந்த பிசாலும் ஓடி போடும் இயங்க வைப்போம் ஆ பிள்ளைகள பத்தே நாய்க்குட்டிகள் தின்னு வேண்டாம் புரஞ்சாதி

இயேசு ஒரு ஜீவன் நன்மத்தையும் வழிய சத்தியமோ அப்படிதான் ஜீவ ஜீவ சுவாசத்தை தோட்டத்தின் நடுவில் பிசாசு நன்மத்தையும் கனியை சாப்பிட்டது பிசாசு கிட்டாளு புருஷனு உலகத்தையே பிசாஸ் ஆகிட்டான் பட்டையை உலக நோவா காத்து உலகமே வச்சு போச்சு சோது பட்டனு மேயிட்டு போச்சு நோவா காலத்துல மனுஷன் அதோட மோசமெல்லாம் நடக்குது நடக்குது பயங்கரமாக பிசாச பயங்கரமா திருடவும் கடைசி காலத்தில் ராணுவிகளுக்கு ஜீவன் அது உண்டாக்கிறது பறிமுடப்படும்னா ரொம்ப டய தெரியல படிப்புக்கலாம் எல்லா இருக்கலாம் திடீர்னு செத்துக்கோட்டு வியாதி வரும் பிசாசு தற்கொலையே பண்ணிக்கிறான் நல்லா தான் இருக்கிறான் நல்லா கோடி கோடியே வச்சுக்கிறான் மான மாடிகளாக திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணே தெரியல அந்த பாவம் விடாதவன பிசாசு திருடவும் போல ஐக்கித்தான காரியத்தை எல்லாம் செய்யலாம் கொள்ளை நோய் வந்து ஆபத்து வந்து வியாதி எந்த ஊரத்துக்கு பிசாசு இந்த பாவத்தை மறைத்து கொடுத்து ஐக்கிற மாறினார் நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாக பருவப்படம் வந்தேன் சொன்னார் ஜாமே இந்த அறிவான மாலை வேலையில் எங்களோடு கூட பேசல ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி தாவே கத்துடைய வார்த்தை எனக்கு உண்டாகி எஸ்ஐக்கள் முப்பத்தி மூணு ஒன்று அவர் மனு புத்திரி உன் ஜனத்தின் புத்திரரோட பேசி அவர்களோட சொல்ல வேண்டியதாவது நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்படுகிறேன் தேசத்தில் வர தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளுடைய ஒருவனை அடைத்து அவனை தங்களுக்கு காவல்காரனாக வைத்த பின்பு அவளுடைய அப்போ சில தேக்க சுவிசேஷ போதகர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் விசுவாசிகள் காவல்காரர்கள் நீங்கள் உலகத்துக்கே ஒளியார் பூமிக்கே உப்பாக்கிறீங்க குடும்பத்துக்கே ஒளியார் இயேசு உங்கள் உள்ளத்தில் இருந்தால் நீங்க தான் காவல்காரங்க அந்த இயேசு சரீட்டுக்கு அணகாத சக்தி எதுவுமே கிடையாது இயேசு ஜீவன் பறிமுடைய ஜீவன் தேவனுக்கு ஆதான் முடு உடற்பா ஓடிய கூடுவாங்க பிசாசு கல்ல எல்லா பற்றையும் நியாயத்திற்குள்ள ஓடி சுத்தா ஊட்டப்படுவாங்க பாதுகாக்கப்படுவாங்க கதாவே இப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்துக்காய் நன்றி சேர்த்துக்கிறோம் பயப்படாத கலங்காத திகையாத இனி நாளில் இயேசு பவுல் சொல்றாரு வாயிலும் பிரதான பாய்ந்த பவுலு எல்லாரும் அடித்து நொறுக்கி ரவுடித்தனம் படிந்த பவுலு கிறிஸ்துவ சொந்த ரசிகர்கள் கிறிஸ்தியனுக்கு ஜீவர் சொல்லி அவனே காவல்காரன் ஆகி தடிகர் பொறுத்தியர் கலாத்தியர் ரோமாபுரி பட்டம்லாம் பெரிய சபைகளை சாவிக்கிறார் இனி நாளில் கிறிஸ்தியனுக்குள் ஜீவிக்கிறான் சொன்னா பெரிய ஸ்டேட்டு பவுலா மாறி உலகத்தையே கலக்கிற பவுலா மாறிட்டாரு அதே போல பழியேற்பன் ஆப்ருகா யாக்கோபு எஸ் ராஜாதி வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போட்டிருந்ததே இயேசு தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்து எஸ் ஆர் யூத குழந்தையை காப்பாற்று பாக்குறோம் கத்தாவை இது சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கப்படி ஜெபிக்கிற கத்தாவே ஆடு இயேசு சரி இயேசு இயேசு சாமண்ட வாக்கு எங்க பேசுல பிதா குமார் ஆதவன் குழுவுக்கு வாழ்நாள் கொடுக்குறோம் இடைவிழா கூட எக்காவது சோதமாக பாவட்டு மண் ஓட்டு பசுத்தா கூட்டப்பட்டோம் எல்லா சாபத்துக்கு பாவத்துக்கு மண்ணத்துக்கு பட்டயத்துக்கு நியாயத்திற்கு தப்பிக்கும்படி ஜெபிக்கிற கத்தாவே இது சத்தியத்தை கேட்குற ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் மாபெரும் கொண்டு ஒரு பிடிச்சி இயேசு நாட்டுல எல்லா ஜம்பதி கத்தரிக்கை பகிர்வுடாதே என்னுடைய துளசிராமன் தாமஸ் பரிபூரணை சோழவர் பகுதியை சபை நடந்து ஒவ்வொரு நாட்டின் பேசும் குளித்துலாமல் தாமஸ் யூடியூப்பில் போக ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொடுங்க மற்ற நண்பர்களும் பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க இதிலிருந்து நிச்சயமாட்டி கலாசு கத்திரங்களா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ள குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் பண்ணுங்க இதிலிருந்து நிச்சயமாட்டி கலாச்சாரம் கத்திரங்களை அவர் சுதிப்பாங்க இந்த செய்தி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி

É bom dia.